Praise the Lord, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். மனுஷருடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாய் தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். ஆமென், ஹalleluya. இந்த நாட்களில் அநேகருடைய வாழ்க்கையில இது வந்து உண்மையாய் நடக்கிற ஒரு சம்பவம். ஏன்னா மனுஷர்கள் எல்லாம் தன் கண்களால் என்ன தோன்றுகிறோம், இது இயற்கை, இது சகஜமான ஒரு விஷயம்தான். இப்போ என் கண்ணால் நான் என்ன பார்க்குறேன், என்ன விஷயத்தை நான் வந்து பார்க்குறேன்னா, இந்த மனுஷன் நல்லா பேசுகிறான், இவங்க நல்லா பழகுறாங்க, இவங்க நல்லா கொடுக்குறாங்க, இவங்க நல்லபடியாக நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க, அப்போ இவங்க ரொம்ப நல்லவங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து வே வெளிப்படையான சில காரியங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா இருதயத்தை ஆராய்கிறவர் கர்த்தர். உள்ளுக்குள்ள என்ன நினைவோடு கூட அவங்க பழகுறாங்க, என்ன நினைவோடு கூட இருக்கிறாங்க என்பது நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். ஆமென், ஹalleluya. சோ ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். கர்த்தர் சொல்லி அனுப்புவார், தாவீதின் குடும்பத்துல அனுப்பி அங்கே போய் நான் காண்பிக்கிறவனை நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று இந்த வேளையில ஈசாய் வீட்டுக்கு கர்த்தர் அனுப்புகிறார். அங்கே போகிறார். சாமுவேல் போய் சுத்தி எல்லாரையும் பார்க்கும்போது அவர்களோடு உடன் பிறந்தவங்க எல்லாம் ரொம்ப ஹைட் அண்ட் வெயிட்டா, அவங்க ரொம்ப பலசாலிகளா இருப்பாங்க, நல்லா சௌந்தரியம் உள்ளவர்களா இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு இவரா இருக்குமோ அப்படின்னு தவறுதலா ஒரு முடிவை சாமுவேல் எடுப்பார். அப்போ கர்த்தர் இந்த வேளையில சொல்லுவார், நான் வந்து இருதயத்தை தான் நிறுத்தி பார்க்கிறேன், நீ அவங்க முகத்தை பார்க்கிற, நான் இருதயத்தின் காரியத்தை பார்க்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு இருதயத்தை நிறுத்தி பார்க்கிறார். உடனே அந்த சூழ்நிலை சொல்றார், இவன் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தாவீதை கொண்டு வருவார்கள். தாவீதை அபிஷேகம் பண்ணுவார். கர்த்தர் தாவீதினுடைய உண்மையும் அவனுடைய இருதயத்தின் தன்மைகளும் அறிந்து அவனை அபிஷேகம் பண்ணுகிறார். ஹalleluya. பாருங்க, மனுஷருடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாய் தோன்றும். இன்னைக்கு அநேக வாலிபர்களுக்கு மத்தியிலும் இது ஒரு பெரிய தவறுதலான காரியங்கள் காணப்படுகிறது. கண்ணுக்கு தோன்றதெல்லாம் கரெக்டு கரெக்டு கரெக்டுன்ட்டு தவறுதலா வாழ்க்கையை முடிவுகளை எடுக்கிறார்கள். அப்பா அவன் ரொம்ப நல்லா இருக்கான், அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுக்கிறாங்களே தவிர வாழ்க்கைக்கு உதவுமா, இது ஏற்ற காரியமா, நம்மளுடைய சூழ்நிலையில இது ஏற்ற நேரமா, இது இது நம்ம செலக்ட் பண்ணலாமா அப்படின்ற உணர்வே இல்லாம கண்ணுக்கு பார்வையா இருக்கு, கண்ணுக்கு அழகா இருக்கு, கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கு, எல்லாமே செம்மையாய் தோன்றுகிறது என்று அவர்கள் நினைத்து தவறுதலான முடிவை இந்த நாட்களில் எடுக்கிறதை நான் பார்க்கிறேன். அநேகர் என்கிட்ட வந்து அதுக்கப்புறம் அழுகிற காரியத்தையும் நான் பார்க்கிறேன். பாருங்க, அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஸோ ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறுத்தி நிதானமாய் பார்க்கிற தெய்வமாய் இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நிதானமாய் இருங்க. மனுஷன் பார்க்கிற விதமாக கர்த்தர் பார்ப்பதில்லை. வழிகள் ஒருவேளை உங்களுக்கு செம்மையாய் தோன்றலாம். பாருங்க, இந்த வேளையில நீதிமொழிகளை இவ்விதமாய் வசனம் சொல்லுகிறது. நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்கி காப்பாயாக. ஸோ இந்த வேளையில முக்கியமான காரியங்களில் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவை கொடுப்பார் என்று விசுவாசிக்கிற முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறதுல நீங்க கொஞ்சம் நிதானமா இருங்க. ஏன்னா நீங்க எந்த பக்கம் சாயணும், எந்த பக்கம் போகணும், என்ன முடிவெடுக்கணுன்றதுல நீங்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. மனுஷனுடைய வழிகள் தோன்றுகிற பார்வையெல்லாம் சரி என்று நினைக்கிறது தவறு. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, அவரை அவரிடத்துல ஒப்பு கொடுங்க.
அவர் உங்களுக்கு தெளிவான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து என்ன செய்யணுமோ அதை சரியாய் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. ஸோ இந்த வாரத்திலையும் இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் செய்வதற்கு முன்பதாக ஆண்டவர் சமூகத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் வழியை வாய்க்க பண்ணுவார். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட பிரசங்கத்தின்படி கர்த்தாவே, ஆவியானவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, உம்முடைய இருதயத்தின் நினைவின்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்த கிருபை தாங்க. தேவையில்லாத யோசனைகள், தேவையில்லாத காரியங்களை விலக்கி காத்திருளும் ஆண்டவரே. இருதயத்தில் தோன்றுகிற எல்லா காரியத்தையும் செய்யாதபடிக்கு ராஜா, உம்முடைய சித்தம் என்னவோ, உம்முடைய திட்டம் என்னவோ அதை அறிந்து செயல்பட கிருபை தாங்க. தொடர்ந்து ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும். இந்த வேளையிலும் ஆண்டவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிற சுகபல ஜீவனை கட்டளையிடுங்க. பலவீனங்களை நீக்கி போடுங்க. பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.